அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டு பூஜை அறையில் செய்யக்கூடாத ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். அது நமக்கு தெரியாமல் இருக்கும். அதை நம்ம தெரியாமல் பண்ணுறதுனால ஒன்றும் இல்லை, தெரிஞ்சும் நம்ம பண்ணாமல் இருக்கிறதா நமக்கு நம்ம செய்கிற பூஜையின் பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். நம் வீட்டு பூஜை அறையில் செய்யக்கூடாத மிக முக்கியமான 10 விஷயங்கள் இருக்குது. இதை நீங்கள் எப்போதுமே செய்யவே செய்யாதீங்க. இதை செய்யாமல் இருக்கிறதுனால வீட்டில் ஒரு நல்ல ஒரு குட் வைப்ரேஷன், அதிர்ஷ்டம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். நாம் செய்யும் வழிபாட்டின் பலனும் நமக்கு முழுவதுமாகவே கிடைக்கும். நாம் வீட்டு பூஜை அறையில் செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. நம்முடைய வீட்டில் இருக்கிற பூஜை அறை உள்ள ஃபோட்டோஸும் சரி, சிலை எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனித்துவமான ஒரு அம்சம் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். வீட்டு பூஜை அறை அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அறைன்னே சொல்லலாம். நீங்கள் வணங்கும் தெய்வங்கள் எப்போதுமே உங்களுக்கு துணையாக இருக்கும் அப்படிங்கிறத உறுதி செய்கிற இடமே அந்த பூஜை அறை தான். அதற்கு உங்களுடைய பூஜை அறையில் சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறனால நிச்சயமாக உங்களுக்கு எப்பொழுதுமே நன்மை தான் உங்களுக்கு நடக்கும். அந்த வகையில் பூஜை அறையில் செய்யக்கூடாத தவறு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு சில பேர்லாம் வீட்டு பூஜை அறையில் கோமதி சக்கரம் வச்சு வழிபாடு செய்வாங்க. அது வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு பொருள் தான் இந்த கோமதி சக்கரம். அதோட எண்ணிக்கை எத்தனை இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னா 11 அப்படின்னு எண்ணிக்கையில் நாம் வச்சு வழிபாடு செய்யணும். அதுக்கு குறைவாக வச்சு வழிபாடு செய்ய வேண்டாம். அதுக்கு அதிகமாக வச்சு வேணால் வழிபாடு செய்யலாம். ஆனால் எண்ணிக்கை 11க்கு குறைவாக இருக்கவே கூடாது. அதை பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் கட்டாயமாக இந்த ஒரு பொருள் நிச்சயமாக இருக்கணும். அது என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கண்ணாடி தாங்க. கண்ணாடி தான் நாம் செய்கிற ஒவ்வொரு விஷயமே நமக்கு நல்ல ஒரு பிரதிபலனை கொடுத்து நாம் செய்கிற நல்ல விஷயங்கள் எல்லாமே ரிஃப்ளெக்ட் பண்ணுற ஒரு பொருள்னால் அது கண்ணாடி தான். நாம் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி சாமி கும்பிடுறது அது என்னென்னைக்குமே தொடரணும். என்னென்னைக்குமே நாம் செய்யும் பூஜை அறை அது கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்கணும் அந்த விஷயம். அதுக்காக தான் இந்த கண்ணாடி வச்சு வழிபாடு செய்கிறதுனால நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படும். பூஜை அறையை முக்கியமாக எப்போதுமே நல்லா பளிச்சுன்னு வெளிச்சம் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. பூஜை அறையில் ஸ்டாண்டில் நீங்கள் வச்சுருந்தாலுமே கூட பரவாயில்ல, இருள் சூழ்ந்த நிலையில் எப்பொழுதுமே நீங்கள் வைக்கக்கூடாது. வெளிச்சமான ஒரு நல்ல வெளிச்சம் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் எப்போவுமே சாமி கும்பிடும் போது கையில் விளக்கு ஏற்றி அப்படியே தூக்கி காமிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் எப்போதுமே பண்ண வேணாம். விளக்கு நீங்கள் கோயிலையும் சரி வீட்டிலையுமே விளக்கு ஏற்றி வச்சுட்டு அப்படியே நம்ம பூஜை அறையில் சாமி படத்துக்கிட்ட வச்சு வழிபாடு செஞ்சால் போதும். அதை கையில் ஏந்தி அப்படியே ஆராதனை இந்த மாதிரி காட்டுறது கூடவே கூடாது. முக்கியமாக நாம் சிவபெருமான் கோயிலில் சிவபெருமானுக்கும் லிங்கத்துக்கும் அந்த லிங்கம் இருக்கும், அந்த நந்திக்கும் நடுவில் நம்ம போகவே கூடாது. அதை நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கோங்க, நிச்சயமாக போகவே கூடாது. இப்போ வீட்டு சாமி படத்தில் வந்து நம் எப்பயுமே சாமி கும்பிடும்போது நெய்வேத்தியம் வைப்போம். அப்படி நெய்வேத்தியம் வைக்கும்போது அந்த சாமிக்கு வைக்கிற அந்த பாத்திரம் வந்து நம்ம எச்சில் படாத, நாம் சாப்பிடாத பாத்திரமாக பார்த்துக்கோங்க. சாமி நம்ம எப்பயுமே கும்பிடுவோம். அப்போ அதுக்கான எப்பொழுதுமே ஒரு இதுதான் பாத்திரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வச்சு நெய்வேத்தியம் வைக்கிறது நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் வீட்டில் சாமி கும்பிடணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா வீட்டில் போய் விளக்கேற்றி கும்பிடுவோம். நம் கோயிலுக்கு போகணும், அங்கே விளக்கேற்றி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே உங்கள் வீட்டு வாசல் நல்லா கோலம் போட்டு விளக்கேற்றிட்டு பூக்கள் மலர்களால் அலங்காரம் செஞ்சுட்டு இதுக்கப்புறம் தான் நீங்கள் கோயிலுக்கு போங்க. நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். கையில் ஒரு காசு பணம் தங்க நிலைமை வரும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் வந்து சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் கோயிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்ற பழக்கத்தை நீங்கள் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு நிலைமை உங்களுக்கு உண்டாகும். இப்போ நாம் பூஜை அறையில் வந்து நம்ம சாமி கும்பிடும்போது நிறையா மந்திரம் சொல்லுவோம். 108 மந்திரம் அப்படின்னு ஒரு கணக்கில் வச்சு நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மலர்களால் அர்ச்சனை செய்யும் பொழுது மலர்களோட பூக்களை வந்து பிச்சு நம்ம அர்ச்சனை செய்யக்கூடாது. முழு மலராகத்தான் நாம் எப்போதுமே அந்த அர்ச்சனை செய்ய வேண்டும். அப்போ தான் அதோட பலனுமே வந்து நமக்கு பல மடங்கு நமக்கு கிடைக்கும். வீட்டில் வந்து சாமி படம் வச்சு பூ வச்சிடுறோம். பூ வந்து எப்படின்னா அது காஞ்சி சருகாற வரை அப்படியே ஃபோட்டோவில் இருக்கா அந்த மாதிரி வச்சுக்க வேணாம். காயிற மாதிரி இருக்கும்ல, அப்போ போதே நீங்கள் எடுத்துருங்க அந்த சாமி படத்தில் உள்ள பூக்களை. அந்த மாதிரி காஞ்சி சருகாற மாதிரி வச்சோம்னா நிச்சயமாக அந்த இடத்துல ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்காது. அதனால் துரதிர்ஷ்டம் தான் நமக்கு கிடைக்கும். நான் வீட்டு பூஜை அறையில் சாமி கும்பிடும்போது வெற்றிலை வந்து எப்பொழுதுமே காம்பை நீக்கிட்டு தான் வைக்கணும். ஏன்னா காம்பில் வந்து மூதேவி வாசம் செய்வதாக ஐதீகம். வெறும் வெற்றிலை வைக்காம வெற்றிலை பாக்கு பூ மூணையுமே வச்சு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். பூஜைக்கு நம்ம வைக்கும்போது வெற்றிலை பாக்கு பூ பழம் எதாக இருந்தாலும் வெறும் தரையில் வைக்கக்கூடாது. அதுக்குன்னு ஒரு தட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சு சாமி கும்பிடுங்க. இதுதாங்க இந்த 10 விஷயமுமே. இதை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணனால வீட்டில் வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்கும்.